வணக்கம் நண்பா, தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறது இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை போட்டுட்டு இந்த வீடியோ வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க நண்பா. நம்ம தளபதி விஜய் வந்து அரசியல் கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ கூட் படத்தோட ஷூட்டிங் அப்படின்றது பாண்டிச்சேரியில் வந்து போயிட்டு இருக்கு. ஷூட்டிங் முடிஞ்ச உடனே வந்து நம்ம தளபதி விஜய் வந்து ஃபேன்ஸ்லாம் வந்து மீட் பண்ணிட்டு இருக்காரு. கடைசி 2 நாளாக வந்து அதுக்கான ஃபோட்டோஸ் வீடியோஸ் அப்படின்றது நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதில் வந்து பார்க்காதவங்க பாருங்க. ஸோ Master Mehandran ஸோ தளபதி கூட வந்து மின்சார கண்ணா மாஸ்டர் படத்தில் வந்து குட்டி பவானி நடிச்சிருந்தார். ஸோ அவரும் வந்து தளபதி விஜய் வந்து ரொம்ப ஒரு க்ளோஸ் அப்படின்னு சொல்லலாம். அண்ணன் அண்ணன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாரு. அவர்கிட்ட வந்து இப்போ அவர் ஒரு படத்தை நடிச்சிட்டு இருக்காரு. அதனுடைய ப்ரெஸ் மீட்டில் வந்து அவர் வந்து கேட்டிருக்காங்க, தளபதி விஜய் வந்து அரசியலுக்கு வந்து போக போகிறாரு, உங்கள் ஆதரவு அப்படின்றது வந்து சீமானுக்கு இருக்குமா இல்லை தளபதி விஜய்க்கு இருக்குமான்னு கேட்டது வந்து கண்டிப்பாக தளபதி விஜய்க்கு தான் என்னோட ஆதரவு இருக்கும். அது மட்டும் கிடையாது, ஸோ அவருக்கு வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து விஜயகாந்த் சாருக்கு வந்து கொடுக்க முடியல, வந்து இப்போ புலம்பிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி வந்து தளபதி அண்ணாவுக்கு வந்து ஆயிடக்கூடாது, அவருக்கு எல்லாருமே ஓட் போட்டு ஜெயிக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது போல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. Thank you.